அன்பு உறவுகளே, அன்பு நண்பர்களே, அசிசியார் அருள்நிறை வளம் முப்பத்தி இரண்டு இறைவேண்டல். பிரான்சிஸை பொறுத்தவரை ஜெபம் உடலுக்கு உணவு எவ்வளவு அவசியமோ அதே அளவு அருள் வாழ்வுக்கும் அவசியம். இடைவிடாத மற்றும் ஆழமான ஜெபம் இல்லாமல் அவரால் வாழ முடியாது. அவரது ஜெபம் எல்லாவற்றிற்கும் கடவுளை தொடர்ந்து துதி பாடியது. தான் சகித்த ஒவ்வொரு துன்பத்திற்காகவும் கடவுளை புகழ்ந்தார். தான் சந்தித்த அனைத்து மனிதர்களை மனமாற்றியதற்காக அவர் கடவுளை போற்றினார். அவர் இறைவனுடைய படைப்பு தூய்மைகளுக்காகவும் கொடைகளுக்காகவும் ஏழை தொழுநோயாளர்களுக்காகவும் அவரது சகோதரர்களுக்காகவும் குறிப்பாக திவ்ய நற்கருணைக்காகவும் அவற்றை புகழ்ந்தார், பாடினார், புகழ்ந்தேத்தினார். பிரான்சிஸ் வாழ்ந்து சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு சிலுவை அருளப்பர் மற்றும் அவிலாவின் தெரசா ஆகியோர் ஜெபத்தின் அருள் வாழ்க்கையை பற்றிய மிக சிறந்த படைப்புகளை இயற்றியுள்ளனர். அந்த படைப்புகளில் அவர்கள் பரவசம், தரிசனங்கள், பேரானந்தம், சிந்தனை மற்றும் கடவுளுடன் அருள்வாழ்வு திருமணத்திற்கு வழிவகுக்கும் தெய்வீக ஒன்றிப்பு ஆகியவற்றின் பல்வேறு வடிவங்களை விவரித்தனர். பிரான்சிஸின் கதைகளை படிக்கும்போது பிரான்சிஸின் ஜெபம் இந்த வாழ்க்கையில் ஒருவர் அடையக்கூடிய மிக உயர்ந்த இறைவா இறை வேண்டல் வடிவங்களில் ஒன்றாகும் என்பதை சந்தேகத்திற்கு இடமின்றி தெளிவாகிறது. சில நேரங்களில் பிரான்சிஸ் அவரை யாராலும் எழுப்ப முடியாத அளவுக்கு ஆழமான ஆழ்நிலை தியானத்திற்குள் நுழைவார். அவர் தனது உடலை விட்டு வெளியேறுவது போல இருந்தது. இறந்த சடலம் இனி அவரது ஆவியுடன் தொடர்பு கொள்ள முடியவில்லை. இது கடவுளின் முன்னிலையில் முழுமையாக உறிஞ்சப்பட்டது. மற்ற நேரங்களில் அவர் தரையிலிருந்து உயர்த்தப்படுவதை காண முடிந்தது. அவரிடமிருந்து ஒளி பிரகாசித்தது. அவரது முகம் மாறியது. அவர் வேறு உலகில் இருந்தார். பிரான்சிஸ் ஒவ்வொரு நாளும் குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் கட்டளை ஜெபம், அதற்கு நம்பிக்கையுடன் விசுவாசமாக இருந்தார். அவர் ஆழ்ந்த பாசத்துடனும் பக்தியுடனும் திருப்பாடலை பாடுவார். அவர் முடிந்தவரை அடிக்கடி திருப்பலியில் கலந்து கொண்டார். அவர் எங்கு அவர் அம்மா நம் அம்மா தாயிடம் ஆழ்ந்த பக்தி கொண்டிருந்தார். மேலும் அவர் கிறிஸ்துவின் பாடுகளை பற்றி சிந்திக்க குறிப்பாக அர்ப்பணித்தார். பிரான்சிஸ் தனது இறைவேண்டலின் நல்ல பலன்களை மறைக்க அடிக்கடி முயற்சித்தாலும் அது அனைவருக்கும் அவரது இறைவனுக்கும் மட்டுமே ஒரு புனிதமான பரிமாற்றம் போல அவரது அன்றாட ஜெபத்தின் மாற்றும் விளைவுகளை மறைக்க முடியாது. அவரது அன்றாட ஜெபத்தின் மாற்றும் விளைவுகளை மறைக்க முடியாது. கடவுளுடன் அவர் பகிர்ந்து கொண்ட ஒன்றிப்பு அவரை சந்தித்த அனைவருக்கும் தெளிவாக தெரிந்தது. மேலும் மற்றவர்களுக்கு அவர்களின் சொந்த ஜெப வாழ்க்கை தொடர்ந்து உத்வேகம் மற்றும் ஊக்கத்தின் ஆதாரமாக மாறியது.
கடவுளை தொடர்ந்து துதிப்பதோடு மட்டுமல்லாமல் பிரான்சிஸ் ஒரு துக்கத்துடனும் பிரார்த்தனை செய்வார். அவர் எப்போதும் தனது பாவத்தையும் மற்றவர்களின் பாவங்களையும் ஆழ்ந்த கண்ணீருடன் ஒப்புக்கொண்டார். அவர் தனக்காகவும் அனைவருக்காகவும் இரக்கத்திற்கு இரக்கத்திற்காக தவறாமல் கடவுளிடம் கெஞ்சினார், வேண்டினார். அதே நேரத்தில் அவர் எல்லாவற்றிலும் கடவுளை மகிமைப்படுத்தி துதித்தார். அவரது ஆழமான ஜெபம் எப்போதும் கடவுள் எல்லாவற்றிற்கு மேலாக மகிமையானவர் என்றும் கடவுளின் இரக்கம் தேவைப்படும் ஒரு பாவமுள்ள கேடு கெட்டவரை தவிர வேறொன்றுமில்லை என்று என்ற நம்பிக்கைக்கு அவரை வழிநடத்தியது. அருள் நிறை வளம். நீங்கள் எப்படி ஜெபிக்கிறீர்கள்? நீங்கள் எத்தனை முறை ஜெபிக்கிறீர்கள்? பெரும்பாலும் நாம் ஜெபம் செய்யும் போது நமது தனிப்பட்ட வேண்டுகோள்களில் சிலவற்றை இறைவனிடம் ஒப்படைக்கிறோம். நாம் கேட்கும்போது இறைவன் நமது விண்ணப்பங்களை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையில். ஆனால் அது உண்மையான ஜெபமா? உண்மையான இறைவேண்டல் எப்போதும் இறைவன் யார் என்பதற்காகவும் அவருடைய விருப்பத்தின் முழுமைக்காகவும் அவரை புகழ்ந்து மகிமைப்படுத்துவதோடு தொடங்குகிறது. உண்மையான ஜெபம் எப்போதும் இறைவனுக்கும் அவருடைய திரு சித்தத்திற்கும் நம் வாழ்க்கையை ஒப்படைப்பதையும் உள்ளடக்கியது. ஜெபத்தின் குறிக்கோள் தெய்வீக ஐக்கியம், இறை ஒன்றிப்பு தவிர வேறு ஒன்றுமில்லை. இறைவனுடன் ஒன்றாவதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதனால் அவருடைய வாழ்க்கையில் நாம் முழுமையாக பங்கு கொள்ள முடியும். புனித பிரான்சிஸின் ஜெபம் மிகவும் ஆழமானது, மிக மிக ஆழமானது, மிகவும் அனைத்தையும் உட்கொண்டது. அவரது ஆவி தொடர்ந்து பரவசத்தில் அவரது உடலிலிருந்து வெளியேற்றப்பட்டது. இது உங்களுக்கு ஒரு வெளிப்பாட்டு அனுபவமாக தோன்றினாலும் அது எங்கள் ஜெப வாழ்க்கையின் குறிக்கோளாக, நம் ஜெப வாழ்க்கையின் குறிக்கோளாக மாற வேண்டும். நம்முடைய ஆவி இறைவனுக்குள் முழுமையாக மூழ்கிவிடும் அளவுக்கு நாம் இறைவனுடன் ஒன்றிப்பில் நுழைய முயல வேண்டும். பிரான்சிஸ் பகிர்ந்து கொண்ட இந்த ஜெபத்தின் ஆழத்தை நீங்கள் விரும்பினால் கடவுளை புகழ்வதன் மூலமும் அவரை பின்பற்ற முயலுங்கள். நீங்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அந்த நோயை பொறுமையுடன் அரவணைத்து அந்த துன்பத்தை இறைவனுக்கு அவரது துதிக்காகவும் மகிமைக்காகவும் கொடுங்கள். நீங்கள் மற்றொருவரால் அநீதி இழைக்கப்பட்டால், துன்புறுத்தப்பட்டால் அல்லது வேறு எந்த வழியில் பாராட்டப்பட்டால் அல்லது போராடப்பட்டால் இவற்றை இறைவனுக்கு தடையாக பார்க்க வேண்டாம். அதற்கு பதிலாக அன்போடு சகித்துக் கொள்வதன் மூலம் கடவுளோடு ஆழமாக ஐக்கியப்படுவதற்கான மகிமையான வழிமுறையாக அவற்றை காணுங்கள். நீங்கள் எப்போதும் எல்லாவற்றிற்கும் இறைவனை துதிக்கவும் மகிமைப்படுத்தவும் கற்றுக்கொள்ளும் போது அவருடைய சித்தத்திற்கும் அவருடைய சித்தத்திற்கு மட்டுமே உங்களை ஒப்பு கொடுக்க முயலுங்கள். பெரும்பாலும் நம்முடைய ஜெபம் சுயநலமானது. நாம் நம்முடைய சித்தத்திற்காக ஜெபிக்கிறோம், கடவுளுடைய சித்தத்திற்காக அல்ல. இது ஒருபோதும் வேலை செய்யாது. நாம் ஜெபம் செய்யும் போது நாம் எப்போதும் கடவுளுடைய சித்தத்தின் நிறைவேற்றத்திற்காக கேட்க வேண்டும், வேறு எதுவும் இல்லை. ஒரு நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினர் தேவைப்பட்டால் அவர்களுக்கு என்ன தேவை என்பதை கடவுளிடம் சொல்லாமல் கடவுளின் சித்தம் அவர்களின் வாழ்க்கையில் செயல்பட வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும். உங்கள் சொந்த வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டத்தை நீங்கள் எதிர்கொண்டால் அதிலிருந்து இறைவன் விரும்புவதை மட்டுமே தேடுங்கள். இறைவனுடைய அருளின் பல ஆசீர்வாதங்கள் ஏராளமாக இருப்பதை நீங்கள் காணும்போது அவர்களுக்காக இறைவனை துதியுங்கள். அவருடைய இரக்கத்தின் உறுதியாக தகுதியற்றதை ஒப்புக்கொண்டு அந்த இரக்கத்திற்காக அவருக்கு நன்றி செலுத்துங்கள்.
இன்றே உங்கள் ஜெப வாழ்க்கையை பற்றி சிந்தித்து பாருங்கள். அந்த சொற்றொடர் ஜெப வாழ்க்கை, ஜெபத்தின் வாழ்க்கை உங்களை விவரிக்கவில்லை என்றால் அதை சரி செய்ய தீர்மானிக்கவும். உங்கள் ஜெப வாழ்க்கையை பற்றி உங்கள் மனத்தில் எழும் எந்த சாக்கு போக்கையும் சிந்தித்து பாருங்கள். நீங்கள் மிகவும் பிஸியாக இருப்பதாக நீங்கள் உணர்ந்தால், எப்படி ஜெபிப்பது என்று தெரியவில்லை, ஜெபத்திலிருந்து உங்களுக்கு எதுவும் கிடைக்கவில்லை என்று உணர்ந்தால், அல்லது ஜெபிப்பதற்கு வேறு ஏதேனும் சாக்கு போக்கு இருந்தால் அவை அவைகளை நிராகரிக்கவும். ஜெபிக்க தீர்மானம் கொள்ளுங்கள், விட்டு விடாதீர்கள். மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக இறைவன் உங்கள் வாழ்க்கையில் இன்னும் முழுமையாக நுழைந்து அவருடைய பரிபூரண விருப்பத்தில் இன்னும் ஆழமாக நுழைய உங்களுக்கு உதவுவார். இறை வேண்டல். புனித பிரான்சிஸ் அவர்களே, உங்கள் ஜெபம் ஆழமானது, தொடர்ச்சியானது மற்றும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. அடிக்கடி ஜெபிப்பதன் மூலமும் ஜெபிப்பதன் மூலமும் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை நீங்கள் கண்டுபிடித்தீர்கள். நான் எப்படி ஜெப வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதை நானும் கண்டுபிடிக்க வேண்டும் என்று ஜெபம் செய்யுங்கள். உம்முடைய பரிசுத்த முன்மாதிரியை பின்பற்ற எனக்கு உதவுங்கள். அப்போது தான் உங்களைப் போலவே ஜெபத்தின் அதே கனிகளில் நானும் பங்கு கொள்ள முடியும். புனித பிரான்சிஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே, நான் உம்மை நம்புகிறேன்.